பிரிந்து போன கணவன் மனைவியை ஒன்னு சேர்க்கும் அதிசய கோவில். உங்களுக்கு வேண்டாதவங்க பில்லி சூனியம் இப்படி எது வச்சிருந்தாலும் இந்த ஒரு கோவில் போனீங்கன்னா உங்களை எதுவும் பண்ண முடியாது. இந்த கோவில் எங்கே என்னன்னு சொல்றேன், வீடியோ ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு நாம வந்திருக்க இடம் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில இருக்க ரொம்பவே சக்தி வாய்ந்த எட்டுக்கை அம்மன் கோவில் தாங்க. இந்த ஒரு கோவில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மாந்திரிக சித்தர்களால் உருவாக்கப்பட்டு இங்க இருக்க அம்மனை கொல்லிப்பாவைன்னு பேர் வச்சு வழிபட்டு வந்திருக்காங்க. அப்புறம் நாளடைவுல இந்த அம்மனுக்கு எட்டு கை இருக்கனால ஊர் மக்களால எட்டுக்கை அம்மன் சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலோட முக்கியமான வேண்டுதல், பிரிந்து போன கணவன் மனைவி இல்ல உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க விட்டுட்டு போயிருந்தா அவங்களோட போட்டோவையோ இல்ல துணியையோ இங்க இருக்க சூலத்துல குத்தி வச்சு வழிபட்டா விட்டுட்டு போனவங்க திரும்பி வந்து ஒண்ணு சேருவாங்கன்னு இங்க ரொம்ப நம்பப்படுதுங்க. அதே மாதிரி பில்லி சூனியம் ஏவல்னு இது மாதிரி யாராவது உங்களுக்கு வச்சிருந்தா இந்த அம்மன் முன்னாடி உங்க கையில ஒரு கயிறு மட்டும் நீங்க கட்டினா போதும், எல்லாமே சரியாயிடுமாங்க. நீங்க கொல்லிமலைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க விட்டுட்டு போயிருந்தா அவங்க திரும்பியும் வர்றதுக்கு இந்த விஷயத்தை பண்ணிட்டு வாங்க. அப்படியே இந்த மாதிரி கோவில் யூஸ்ஃபுல் அப்டேட்டுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.